ஹலோ டீம், நான் சொல்ல போகிறத யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு சின்ன பையனாக இருந்து உங்களுக்கு சரியான கைடன்ஸ் இல்லாமல் படிக்க முடியாமல் பண்ணாத தப்புக்கு ஜெயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து எப்படியோ தப்பிச்சுட்டு நான் சாமின்னு வேறு நாட்டுக்கு போய் வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு போகும்போது பணத்தினால வந்த பிரச்சனையெல்லாம் பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பேங்கை போய் கொள்ளையடிச்சு அது பத்தாமல் இன்னொன்று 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 இப்படியே இருபத்தேழு பேங்க்கை கொள்ளையடிச்சு கடைசியில் போலீஸ்கிட்ட மாட்டி இப்படி உங்கள் வாழ்க்கை போச்சுன்னா இப்படி இருக்கும். இப்படி ஒரு வாழ்க்கையில் மாட்டி தவிச்சது தான் பார்த்தீங்களா ஆண்ட்ரூ லாம்பர்ட்ஸ். இவரோட உண்மை சம்பவத்தை தான் இப்போ கதையை எடுத்திருக்காங்க. படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு க்ரைமோட ஆக்ஷனோட சொன்ன கதை தான் பார்த்தீங்கன்னா த விஸ்கி ராபர். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஜெயிலில் இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. அப்போ அங்கே ஒருத்தர் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. பரவாயில்ல தம்பி, கடைசி ஆறு மாதத்தில் பதினஞ்சு பேங்க்கை கொள்ளையடிச்சிருக்கேன்னு கேட்குறாரு. அதுக்கு இவன் சொல்கிறான், இல்லை சார் இருபத்தி ஏழு பேங்க்கை நான் கொள்ளையடிச்சிருக்கேன்னு சொல்கிறான். என்னடா சொல்கிற, சரி சொல்லு, எதனால் நீ இப்படி மாறினேன்னு கேட்குறாரு. அதுக்கு அவனோட ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறான். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஜாலியாக தான் விளையாண்டுட்டு இருந்திருக்கான். இவனுக்கு அம்மா கிடையாது, பாட்டி மட்டும் தான் நல்லா வளர்த்திருக்காங்க. இப்போ கூட என்னமோ சர்ச் ஃபாதர் வந்து என்னமோ சர்ச்சில் திருடிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து திட்டிட்டு போகிறாரு. அப்படியே அவன் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி இறந்துடுறாங்க. அவங்க அப்பா மட்டும்தான். அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இதோ பாரு, நான் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், உன்னையில என்னால் வளர்க்க முடியாதுன்னு சொல்லி ஒரு ஹாஸ்டல் மாதிரி சேர்த்துட்டு போயிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு புக்கை திருடிட்டான்னு சொல்லி அங்கே பிரின்சிபல் வந்து திட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி திருட்டு பையனுக்குலாம் ஹாஸ்டலில் இடம் இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிடுறாரு. சோத்துக்கு என்ன போகிறதுன்னு தெரியும். சுற்றிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போய் சிறுவர் சீர்திருத்தல் பள்ளியில் போட்டுறாங்க பண்ணாத தப்புக்காக. அங்கேருந்த பசங்களாம் பார்த்தீங்கன்னா புல்லிங் பண்ணுறாங்க, சோல்ஜர்ஸும் கொடுமைப்படுத்துகிறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. அவன் வந்து ஒரு ஆஃபீஸர் மாதிரி இருக்கான். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா அவன் வந்து வேலைக்காரன் தான் இன்னமும். இப்படி நைட்டு ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு குற்றவாளிகள் தப்பிச்சு போகிறாங்க. ஆனால் இவன் சுடணும், ஆனால் இவனால் சுட முடியல. ஏன்னா பின்னாடி இந்த சோல்ஜர்ஸ் தான் அவனை சுட்டு கொண்டாடுறாங்க. இவனாக அதை பார்த்து இனிமேல் இந்த நரகத்தில் இருக்கக்கூடாதுடான்னு சொல்லி ஓடுற ரயிலில் கீழேயே தவி தப்பிச்சு போகிறான். அங்கேருந்த ஆஃபீஸர்லாம் கண்ணில் படாமல் இப்படியே தப்பிச்சு வந்துடுறான். தப்பிச்சு ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் தான் நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூஞ்சி கழுவிட்டு ஒரு பேசஞ்சரோட பேக்கை திருடி அதிலிருந்து துணியெல்லாம் எடுத்து போட்டு கிளம்பிடுறான். இவன் எந்த நாட்டுக்கு வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஹங்கேரி அப்படிங்கிற நாட்டுக்கு வந்திருக்கான். இவனுக்கு சின்ன வயசுலேருந்து ஹாக்கி பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு ஹாக்கி அகாடமியில் போய் சேர்றான். அங்கேயே வேலை செஞ்சுட்டு அங்கேயே பயிற்சி பண்ணுற மாதிரி. இப்படி ஹாக்கி விளையாண்டுருக்கும்போது அங்கே கோல் கீப்பராக நிற்கிறான். ஆனால் இவனால் ஒரு கோல் கூட பிடிக்க முடியல. அப்போ தான் அவர் வந்து கேட்குறாரு, கோச்சு என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. சார் சின்ன வயசில் விளையாண்டது சார், ரொம்ப விட்டு போச்சு டைமு, ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நல்லா விளையாட ஆரம்பிச்சிருவேன், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக அந்த கோச்சு தான் பார்த்தீங்கன்னா இவனுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால இங்கேயே வேலை செஞ்சுட்டு ட்ரைனிங் எடுக்கிற மாதிரிலாம் பண்ணி கொடுத்துருப்பாரு. இதுக்கப்புறம் இவன் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க வேலையெல்லாம் ஒவ்வொன்றா செய்கிறான். செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாக்கி விளையாட போயிடுவான். அங்கே தான் அவனுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை அவன் பார்க்குறான். அந்த பொண்ணை பார்த்தோன்னே அந்த பொண்ணு பின்னாடியே ஓடி போய், ஏங்க ஏங்க நீங்கள் ஒரு திருடி தானேன்னு கேட்குறான். நானா நான் எப்படின்னு திருடினேன் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும்போது, இப்போ தான் நான் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி என் மனசை திருடிட்டு போனீங்கன்னு கேட்க சொல்கிறான். அந்த பொண்ணு அதுக்கு இருந்துட்டு, இதுக்கெல்லாம் நான் மயங்குற ஆள் கிடையாது, இப்போ கிளம்பு கிளம்புன்னு சொல்கிறாங்க. இவனா விடுற மாதிரி தெரியல. அதுக்கு அந்த பொண்ணு சொல்கிறா, அடுத்த டைம் உன்னை பார்த்தேன்னா அதை சொல்கிறேன்னு சொல்கிறா.
இவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஓடி போய் வேலையெல்லாம் செஞ்சு ஓடி போய் அங்கே நிற்கிறான். அந்த பொண்ணை பார்க்குறக்காக நியூஸ் பேப்பர் திருப்பி வச்சிருக்கான். இந்த பொண்ணை பார்த்துட்டு ஓகே இவன் இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கான்னு சொல்லி அவன் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்துக்கிறான். அப்போ நம்ம ப்ரெசண்ட்டாக தான் காமிக்கிறாங்க இந்த ஆஃபீஸரை. அவர் சொல்கிறாரு, ஏன்டா நல்லா தான்டா லைஃப் போயிருக்கு, ஏன்டா அந்த மாதிரி பண்ணேன்னு கேட்குறாரு. சார் இது வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு, இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கேயே ஒரு வேலை தேடணும்னு போயிட்டு ஒரு விசா பாஸ்புக்லாம் வழங்குவாங்கள்ல சிட்டிசன்ஷிப், அங்கே போய் கேட்டேன். அதுக்கு அங்கே இருந்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும், நீ ஒரு வேளை ஜெயிலில் இருந்தீங்கன்னா நீ அங்கேருந்து திருந்திட்ட அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வேறு வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ கிட்ட தான் எதுவுமே கிடையாது. இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவன் திரும்பி வந்துடுறான். திரும்பி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் கேர்ள் ஃப்ரெண்டோட ஒரு கடைக்கு போயிருக்கான். அங்கே கடைக்கு போயிட்டு அவன் பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலா அதுக்கப்புறம் அவனுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் எல்லாமே வாங்குறான். வாங்கிட்டு போய் பில் பண்ணலான்னு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட காசு கிடையாது, கொஞ்சமாக தான் இருக்குது, அதாவது பாதி தான் இருக்குது, பாதி கூட கிடையாது, காவாசி தான் இருக்குது. அந்த பொண்ணு பண்ணுறேன்னு சொல்லி அந்த பொண்ணு பண்ணிடுறா. ஆனால் இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன சங்கடமாக போயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே வரான். இங்கே வந்துட்டு மறுபடியும் அவனோட வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கான். அப்போ அவன் ஃப்ரெண்டை பார்த்து சொல்கிறான், ஏ உங்கள் அங்கிள் வந்து அங்கே தானே இருக்காங்க, கவர்மெண்ட் வேலை தானே பார்க்குறாரு, எனக்கு இல்லீகலாக ஒரு சிட்டிசன்ஷிப் வாங்க தெரிய முடியுமா ப்ளீஸ்ன்னு கேட்குறான். அதுக்கு அவன் இருந்துட்டு என்ன சொல்கிறான்னா, சரிடா நான் பேசிக்கிறேன் நீ போய் பாருன்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறான். அங்கே அங்கிளை தான் போய் பார்க்குறான். அவர் இருந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, தம்பி இதெல்லாம் வாங்கிக்கலாம்ப்பா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் என்ன ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர் ஆகும்னு சொல்கிறாரு. இவனுக்கு அவன் வாயடிச்சு போயிடுறான். சார் எப்படியாச்சும் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு ஏதாச்சும் வேலை செஞ்சு கழிச்சிட்றேன்னு சொல்கிறான். என்ன வீட்டுக்கு வந்து துணி துவைப்பியா, கார் துடைப்பியா அப்படின்னு கேட்டு அவனை அவமானப்படுத்தி காசு இருந்தால் வாப்பான்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிட்றாரு. என்ன பண்ணுறேனே தெரியாம நம்ம நம்ம ஹீரோ உட்காந்துருக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கால, அவன் என்ன சொல்கிறான்னா வீட்டுக்கு வான்னு இன்வைட் பண்ணுறான். அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க அப்பா அம்மாலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். அவங்க அப்பா அம்மாலாம் கேட்குறாங்க, யாருப்பா நீ, எங்கேருந்து வந்த, என்ன பண்ணுற, சொத்தெல்லாம் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு இவன் சொல்கிறான், சின்ன வயசில் எங்கள் பாட்டி தான் வளர்த்துனாங்க, அப்பா அவன் விட்டுட்டு போயிட்டார், என்னை ஒரு வந்து இன்ட்ரடியூஷன்லாம் சேர்த்து வச்சாங்க, நான் இங்கேருந்து படித்து இப்போ இங்கே இருக்கேன், இந்த நிலைமையில இருக்கேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இருந்துட்டு பொண்ணை போய் உள்ளே ஃபுட் எடுத்துகிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டு உன்கிட்ட பேசுகிறாரு. எப்போ அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை, எதை நம்பி என் பொண்ணை கொடுக்குறதுன்னு கேட்கும்போது இவனுக்கா லாஜிக்காக இருக்க கொஸ்டின் அப்படின்னு சொல்லி வாயை அடைச்சிட்டு கம்முன்னு இருந்துடுறான். ஏன்னா இவனால் ஒன்றுமே பேச முடியல. ஏன்னா அப்பா இல்லை, சொத்து இல்லை, ஒன்றுமே இல்லைல்ல. இங்கே வந்து பொண்ணு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் கிடையாது, அவன் வந்து கிளம்பிட்டான். இப்போ தான் நம்ம ஹீரோ வந்து தப்பான முடிவு எடுக்கிறான் வாழ்க்கையிலேயே. அங்கேருந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸை பார்க்குறான். அங்கே பார்த்தீங்கன்னா எந்த செக்யூரிட்டியும் இல்லை, யாருமே இல்லை. இவன் உள்ளே போயிட்டு என்ன செக்யூரிட்டி சிஸ்டம், கேமராலாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே ஒரு கேஷுவலாக அங்கே பேங்க்குள்ளே இருக்க மாதிரி பார்த்துட்ருக்கான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் போயிட்டு மாஸ்க்கெல்லாம் வாங்கிட்டு பொம்மை துப்பாக்கிலாம் வாங்கிட்டு கொள்ளை அடிக்கலான்னு போகிறான். ஆனால் இவனுக்கு வேறு கொஞ்சம் தயக்கமாகவே இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போ தான் அவன் கையில் வச்சிருந்த ஒரு விஸ்கியை குடிச்சிட்டு கொள்ளையடிக்கலான்னு போகிறான். பேங்க்குள்ளே போயிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரே திணறான். அங்கே ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அந்த பொண்ணுங்கள்ட்ட போயிட்டு, ஹலோ இங்கே பாருங்கள், நான் வந்து பேங்கை கொள்ளையடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு பேசுகிறான். அவங்களா ஈஹின்னு சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவன் கத்துறான், ஏய் நான் பேங்கை கொள்ளையடிக்க வந்திருக்கேன், எல்லா பணத்தையும் எடுங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவங்களா பயந்துட்டு அந்த பொம்மை துப்பாக்கியை பார்த்து பயந்துட்டு அவன்கிட்ட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவன்கிட்ட இருந்து எல்லா பணத்தையும் எடுத்து கொடுத்துட்றாங்க. இவனும் அந்த பணத்தை எடுத்துகிட்டு கேஷுவலாக வெளியே வந்துடுறான். வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைங்க. போகிற வழியிலலாம் பார்த்தீங்கன்னா அவனோட துணியெல்லாம் கழட்டி வீசிட்டு போகிறான். ஏன்னா எப்படி இருந்தாலும் போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் போயிருக்கும். இவனா அப்படியே கேஷுவலாக அங்கேருந்து நடந்து வீட்டுக்கு வந்துட்டு எடுத்த பணத்தெல்லாம் ஒரு ஓவன் இருக்குல்ல அதில் வைக்கிறான். ஒரே ஒரு கட்டை மட்டும் கொண்டு போயிட்டு அந்த அங்கிள்கிட்ட கொடுத்து எனக்கு எனக்கு சிட்டிசன்ஷிப்பு வேணும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவங்க கேட்டது வெறும் எண்பதாயிரம் டாலர் தானே, இவன் ஒரு லட்சம் டாலர் கொடுக்குறான். அவங்களும் அதெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஒரு thanks கூட சொல்லாமல் வந்துடுறான். என்ன thanks? அடுத்ததாக போய் ஒரு கார் வாங்குறான். கார் வாங்கினதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்கின கடன்லாம் ஒரே நாளில் கொடுத்து வச்சிட்றான். ஏன் செலவு பண்ணுறான், பெரிய பெரிய ஹோட்டலுக்கெலாம் போகிறான், சுதான் ஆடுறான், ஒரே ஜாலி தான். அதுக்கப்புறம் அவன் கேர்ள் ஃப்ரெண்டை போய் பார்க்குறான். அவள் கேட்குறா, இது எங்கள் அப்பா அம்மா அப்படி இருந்தங்காட்டி என்னால் என்ன பண்ண முடியும்னு கேட்குறா. நீ என்னை விட்டுட்டு போயிட்டுல அப்படியே போயிருன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவன் வினா இருந்துட்டு சாரி அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு கோல்டு செயின் எடுத்து காமிக்கிறான். இனிமேல் நான் உன்னை விட்டுலாம் போக மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் காமிக்கிறாங்க, எப்போ உனக்கு பணம் இவ்வளோலாம் வந்துச்சு, ஜாலியாக இருக்கியே, என்ன பண்ண அப்படின்லாம் கேட்குறாங்க. இவனா டே நான் கரடியோட தோலெல்லாம் பிளாக் மார்க்கெட்டில் விற்கிறேன்டா, அதனால தான் பணம் இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கதை விட்றான். இப்படிலாம் கதை விடுறான் பாருங்களேன். அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்து பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சரியாக பணமே இல்லை. ஏன்னா இருக்கிறது ஒரே ஒரு கட்டு தான். அந்த கட்டில் என்ன பண்ணுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு உட்காந்துருக்கான். எப்பட்றா பணம் வருது அப்படின்னு யோசிக்கும் போது தான் இன்னொரு பேங்கை கொள்ளையடிக்கலான்னு யோசிக்க வருது அவனுக்கு. என்ன பண்ணுறான்னா இன்னொரு பேங்க்குக்கு முன்னாடி போய் நிற்கிறான். ஆனால் அந்த பேங்க்கில் செக்யூரிட்டி இருக்கான். வெளியே அவன் உள்ளே போகிறத பார்த்துட்டே இருக்கான் அவன். திடீர்னு பட படன்னு வெளியே வந்து ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகும்போது அலாரம் வேறு அடிக்குது. அப்போ இந்த செக்யூரிட்டியும் அவன் பைக் எடுத்துகிட்டு நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ணுறான். இந்த செக்யூரிட்டியும் விட்ற மாதிரி தெரியல, நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டுருக்கான். நம்ம ஹீரோ அங்கே தொலைஞ்சு இங்கே நுழைஞ்சு அப்படின்னு எப்படியோ வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கான். ஏன்னா தப்பிச்சாகணும்ல. கீழே வேற விழுந்துட்டான் வண்டியில். இவனா விட்ற மாதிரி தெரில, இவன் வேறு ஓடிட்டே இருக்கான். திடீர்னு ஒரு ஆற்றுல குதிச்சிட்றான். குதிச்சுட்டு நக்கலாக கை காமிச்சிட்டு என்னை பிடிக்கலான்னு நினச்சியாடான்ட்டு போகிறான். எவ்வளோ எகத்தாலும் பாருங்களேன். அதுக்கப்புறம் அவன் ஆளை கூட்டிகிட்டு போயிட்டு பெரிய பெரிய ஹோட்டலில் கூட்டிகிட்டு போகிறான். அவள் கேட்குறா, எப்படி உனக்கு இவ்வளோ பணம் வந்துச்சு அப்படின்னு. இவன் சொல்கிறான் அந்த கரடி கதையை. அந்த கரடி கதையை சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவனோட விஷுவல் தான் காமிக்கிறாங்க. நிறைய பேங்க்லாம் கொள்ளையடிச்சிருக்கான். மறுபடியும் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு போடுறான். இவன் வேறு விஸ்கி ராபர், இவன் வேறு மக்கள் வேறு த விஸ்கி பிராண்டின்னு வேறு பேர் வச்சுருக்காங்க இவனுக்கு வேறு. ஏன்னா போகும்போது தான் விஸ்கி குடிச்சிட்டு போவான் பேங்க்கை கொள்ளையடிக்கும் போது அப்படின்னு இவனுக்கு வேறு விஸ்கி ராபர் வேறு பேர் வச்சுருக்காங்க. இவனுக்கு நிறைய பேங்கை கொள்ளையடிக்கிறான். இதுக்கப்புறம் பணம் வந்த பணத்துலலாம் ஊர் ஊராக எக்கச்சக்கமாக போகிறான். அந்த போலீஸார் படிக்கிறார் என்னென்ன ஊருக்கு போகிறான்னு. அது வேறு லைனாக இருக்குது, நிறையா இருக்குது. அவர் வேறு ரொம்ப லைனாக சொல்லிட்டுருக்காரு, லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் வந்து அந்த ஹாக்கி ட்ரைனிங் அகாடமிக்கெலாம் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கான். அப்போ தான் அவனோட கோச் பார்த்தீங்கன்னா அவனோட பையனை வந்து நம்ம ஹீரோக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. அதனால் பேங்க்குள்ளெல்லாம் போயிட்டு ஏய் பணத்தை கொடுங்கன்னு அப்படியே வாங்கிட்டு அசால்ட்டாக போயிட்டுருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கால போலீஸ்லாம் வராங்க. ஆனால் இவன் கேக் சொல்ல நடந்து போயிட்டுருக்கான். ஆனால் அங்கே வந்து போலீஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிட்டியவே அந்த பேங்க் இருந்த இடத்தையே ஃபுல்லாக வளைச்சி கட்டிடுறாங்க, எங்கேயுமே நகர முடியாத மாதிரி. இவன் என்ன பண்ணுறான்னா ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு பில்டிங்கு மேலே போய் அங்கே உட்காந்துக்கிறான் போலீஸ் போகிற வரைக்கும். அங்கேயே உட்காந்துட்டு போலீஸ் போனதுக்கப்புறம் போய்க்கலான்னு அங்கேயே உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் போலீஸ் போனதுக்கப்புறம் இவனா அங்கேருந்து இறங்கி பொறுமையாக வீட்டுக்கு நடந்து போகிறான். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹாக்கியில் ஒரு மேட்ச் இருக்குது. அங்கே போயிட்டு என்னமோ அந்த பிளேயர்ஸ்குள்ளே நடந்த பிரச்சனையால் பிடிச்சி அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவனும் அந்த கோச்சோட பையனும் இருந்தால் பேசிகிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்னென்னு தெரியல, கோச்சோட பையன் மேலே ஒரு ட்ரஸ்ட்டு வந்து அவன் இந்த மாதிரி கொள்ளையடிச்சதெல்லாம் சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு கொள்ளையடிக்க போகிறேன், எனக்கு ஒரு பார்ட்னர் தேவை, அது பெரிய பேங்க்கு, நீயும் வரையான்னு கேட்டு அவனையும் வந்து ஒத்துக்க வச்சுக்கிறான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேங்கை கொள்ளையடிக்க போயிடுறாங்க. ஹீரோவாக லாக்கரில் இருக்க பணத்தெல்லாம் எடுக்க உள்ளே போயிடுறான். இந்த பையன் வர வெளியே நின்று புதுசில் வெளியே நின்று உங்களெல்லாம் சுட்டுருவேன் கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி நல்லா பேசிகிட்டு இருக்கான். அவன் வந்தீங்கன்னா சுட்டுருவேன், அசைஞ்சிங்கன்னா சுட்டுருவேன், பேசுனீங்கன்னா சுட்டுருவேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் இதை அவன் பேசிகிட்டு இருக்கிறது அங்கே பிடிக்காம ஒரே ஒருத்தர் மட்டும் ஒரு பெரியவர் எந்திரிச்சு, நீ வயசுக்கு கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற, நீ என்னை சுட்டா சுட்டுக்கோன்னு சொல்லி அப்படியே நிற்கிறாரு. இவனா கம்மனுக்கான் என்ன பண்ணனே தெரில, அப்படியே நின்றுருக்கான். நம்ம ஹீரோவாக உள்ளே போயிட்டு பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே ஒரு பாட்டிலை வச்சுட்டு வரான். என்ன பாட்டில்னு உங்களுக்கே தெரியும். பாட்டிலை வச்சுட்டு எதுக்குனாலனா இவனுக்கு ஒரு பேர் கிடைக்கணும் அப்படிங்கிறதால இவன் தான் அந்த பிராண்டட் அப்படிங்கிறது காமிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பார்ட்டி முடிச்சதுக்கப்புறம் வெளியே வந்து ஜாலியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து அந்த ஹாக்கிக்கு ட்ரைனிங்லாம் போயிட்டு வரான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பையன் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் துப்பாக்கியை காமிச்சு பேசிகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோக்கா அள்ளு விட்டு போயிடுது. ஏன்னா இவங்க இது உண்மையை சொல்லிட்டான்னா நம்ம ஹீரோ என்ன நினைப்பாங்க, ஹீரோவை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்கல்ல. அந்த பையனை கூப்பிட்டு வார்ன் பண்ணுறான், என்ன சொல்லிட்டு இருந்த அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவன் வந்துட்டு சொல்கிறான், நான் உன்ன மாதிரி முட்டாள்லாம் கிடையாது, நான் வந்து வேறு ஒரு விஷயத்தான் சொல்லிட்டு இருந்தேன் ப்ராமிஸான்னு சொல்லி சொல்கிறான். அப்போ தான் நம்ம ஹீரோ ஒரு மனசு வந்து அவனை விட்டுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் போய் தூங்கிட்டு இருக்கான். அப்போ கூட ஆம்புலன்ஸ் வெளியே போனால் கூட போலீஸ் தான் நினச்சி துப்பாக்கிலாம் கையில் எடுத்து வச்சுட்ருக்கான். அவ்வளோ பயம் நம்ம ஹீரோக்கு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பேங்க்கை கொள்ளையடிக்கலான்னு போகிறாங்க. அங்கே வெளியே ரோடெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியாக இருக்குமா சரியாக இருக்காதா அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு அந்த பேங்க்குள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு அவங்களோட கண்ணை காமிச்சு எல்லாத்தையும் உட்கார வச்சிடுறாங்க. ஆனால் அதுலேருந்து ஒரு மேனேஜர் மட்டும் பார்த்தீங்கன்னா வேலெட்டுக்குள்ளே போய் அந்த லாக்கை க்ளோஸ் பண்ணிக்கிறான். நம்ம ஹீரோவை திறக்க சொல்லி கேட்குறான். ஆனால் அவன் திறக்கவே மாட்டேங்கிறான். உள்ளே போய் பதுங்கி இருந்துக்கிறான். நம்ம ஹீரோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இன்னொரு பேங்க் மேனேஜரை பிடிச்சிட்டு வந்து, ஏய் இதை துற இல்லைன்னா கொன்றுவேன்னு சொல்லி கத்துறான். அதுக்கு அவன் சொல்கிறான், சார் இதை நான் திறந்தோன்னே என்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, எனக்கு வேறு வேலை கிடைக்காது, இந்த வேலை கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், வெளியே போய் நாய் மாதிரி சாக்கிறதுக்கு நான் இங்கேயே செத்துருவேன்னு சுட்டுருங்கன்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் நம்ம ஹீரோக்கா மனசு கேட்கல, அப்படியே விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். வெளியே ரோடு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல, அவங்களாம் நிறைய மக்களை கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி வச்சாராங்க, இவங்களை தப்பியே விடக்கூடாதுன்னு. இவனுங்களாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க காலு கட்டியில் சுடுறானுங்க. இப்போ தான் நமக்கு தெரியுது இவனுங்க வச்சிருக்கிறது ஒரிஜினல் துப்பாக்கி அப்படின்னு. ரெண்டு பேரும் மாட்டிக்க கூடாதுன்னு ஓடுறாங்க. ஆனால் அந்த மக்கள் பின்னாடியே துரத்திட்டு வராங்க, இவங்க சுட்டாலும் சரி பிடிச்சி ஆகணும்னு. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போய்க்கிறாங்க. நம்ம ஹீரோவாக ஒரு கார் எடுத்து தப்பிக்கலான்னு பார்க்கும்போது பின்னாடி போலீஸ் வந்து துரத்துறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹீரோவாக முன்னாடி போயிட்டு இருக்கான். கார் அங்கேயும் இங்கேயும் இடிச்சு ஓட்டுறான். ஆனால் அவங்க மிஷின் கன்லாம் வச்சு இவனோட பின்னாடியே சுடுறாங்க. இவனுக்கா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே பயமாக போச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ தப்பிச்சு அங்கேருந்து வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்துட்டு பின்னாடி கிளாஸ்லேயே இருக்கலாம், அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கான். அப்போ ஹீரோனி வந்துடுறாங்க. ஹீரோனி வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு உனக்கு இப்படி ஆயிருக்கு பின்னாடி முதுகலான்னு கேட்குறாங்க.
அவன் இருந்துட்டு ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு காயம் பட்டுருச்சுன்னு சொல்கிறான். அப்போ ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ப அந்த பணம் பையனும் பணத்துக்குள்ளே இருக்க துப்பாக்கியும் பார்த்துறாங்க. என்னமோ தப்பாக நடக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இதோ பாரு, நீ கூட தப்பிச்சு போயிட்ட, ஆனால் நீ மாட்டிப்பேன்னு எவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு தெரியுமா எனக்கு. இனிமேல் நம்ம ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒருத்தர் மாட்டிட்டோம்னா மூணு மணி நேரத்துக்கு வாயே திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக அந்த பையனும் ஒத்துக்கிறான், டீல் ஓகே அப்படின்னு. அந்த பையில இருந்து தெரியுமா பணம், அதை கூட நம்ம ஹீரோயின்ட்டு கொடுத்துட்றான் நம்ம ஹீரோ. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அடுத்த பேங்கை கொள்ளையடிக்க போயிடுறாங்க. இவங்க உள்ளே போயிட்டு அதே மாதிரி தான் எல்லாத்தையும் கண்ணை காய்ச்சி மிரட்டிடுறாங்க. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா லாக்கருக்குள்ளே போய் பணத்தை எடுக்க உள்ளே போயிடுறான். நம்ம இந்த சின்ன பையன் தான் வெளியே பார்த்துட்டு இருக்கான். அதாவது கோச் கோச்சோட பையன். ஹீரோவாக பணம் எடுத்துகிட்டே இருக்கான். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுது, பணம் நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால லேட் ஆகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வெளியே வரும்போது அந்த செக்யூரிட்டி என்ன பண்ண டோரை க்ளோஸ் பண்ணி வச்சிட்றான். வெளியே போலீஸ் வேறு வந்துடுறாங்க. என்ன பண்ணுறதுனே உங்களுக்கு தெரியல. இப்படியே படபடன்னு போயிட்டு இருக்கும்போது தான் சரி கையில் வச்சிருந்த கன்னால் அந்த கன்னால் கண்ணாடி சுட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடுறாங்க. போலீஸும் இங்கே பயந்துக்கிறாங்க, நம்மளை தான் சுட்டாங்க அப்படின்னு. இங்கே ரெண்டு பேரும் ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிட்டே இருக்காங்க. நம்ம ஹீரோ எப்படியே தப்பிச்சிட்றான். ஆனால் அந்த பையனா இங்கே மாட்டிக்கிறான் போலீஸ்கிட்ட. அங்கே வந்து கேட்குறாங்க, ஐயா யார் நீ, நீ தான் அந்த விஸ்கி பிராண்டிடான்னு கேட்குறாங்க. இவனா இருந்துட்டு இல்லை நான் இல்லை அப்படின்னு சொல்கிறான். தெரியும் நீ இல்லைன்னு, உன் கூட இருந்தான் அவன் தான் நினைக்கிறேன். சரி அவனை பற்றி என்னன்னு சொல்லுன்னு கேட்குறான். ஆனால் நம்ம இந்த பையனா வாயை திறக்க மாட்டேங்கிறான். ஏன்னா மூணு மணி நேரம் சபதம் இருக்குல்ல, அதை சு தானதுக்கப்புறம் தான் அவன் எங்கேயும் சொல்லணும்ல, அதனால் நான் சொல்ல முடியாது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்தில் ஒருத்தர் மாட்டிட்டு இன்னொருத்தர் தப்பிச்சு போயிடலாம் அந்த நாட்டை விட்டு. அதனால தான் இந்த மாதிரி தான் மூணு மணி நேரம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஹீரோ இந்த பக்கம் தப்பிச்சிட்டு இருக்க வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் வச்சுட்டு கார் எடுத்துகிட்டு தப்பிக்கலான்னு போயிட்டுருக்கான். இந்த பையனா கிளாக்கவே பார்த்துட்டு இருக்கங்காட்டி இவங்களுக்கு வேறு சந்தேகம் வருது. என்னடா கிளாக்கவே பார்த்துட்டு இருக்க, ஏதோ டைம் வச்சு தான் விளையாடுற போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் புத்திசாலித்தனமாக அந்த போலீஸ் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பையனை கூட்டிகிட்டு போய் இருட்டான ரூமில் போட்டுட்டு கிளாக்கெல்லாம் ரெண்டு மணி நேரம் ஃபாஸ்ட்டாக வச்சு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இவனை கூட்டிகிட்டு வந்தால் இவனுக்கு டைம் மாறின மாதிரி தெரிஞ்சிடும்ல அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு பிளான் போடுறாங்க. அதே மாதிரி டைம்லாம் மாற்றி வச்சதுக்கப்புறம் நம்ம பையனை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அவனா மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, அவன் தப்பிச்சு போயிருப்பான்னு நினச்சிட்டு உண்மையெல்லாம் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவையா அங்கேருந்த செக் போஸ்ட்டில் மடக்கி பிடிச்சிடுறாங்க. மடக்கி பிடிச்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை கட் பண்ணி இங்கே ஜெயிலில் தான் காமிக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்களா அங்கே தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அந்த பொண்ணு வேறு வரா. பொண்ணு வந்து நம்ம நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன்ல பணத்தை திருப்பி கொடுத்துட்டுன்னு சொல்லும் போது எந்த பணம், யார் நீ அப்படிங்கிற மாதிரி இவனவே ஏமாற்றிட்டு அங்கேருந்து பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுறா. நம்ம ஹீரோவா ஏ ஏன்னு கத்துறா. ஆனால் அவள் கண்டுக்காமல் அப்படியே போயிடுறா. நம்ம சார் தான் இங்கே கேட்குறாரு, என்னடா பண்ணி வச்சிருக்க நீ, இப்படி பண்ணியிருக்கியா நீ, ஏ உன்னால் நிறையா கேஸை போட்டு உள்ளத்தள்ள போகிறேன்னு சொல்கிறாரு. அவன் கேட்குறான், என்ன சார் கோவம் என் மேலே உங்களுக்கு, ஏன்டா நான் நேர்மையாக இங்கே வேலை செஞ்சிட்ருக்கேன், நீ பணத்துக்காக கொள்ளையடிச்சிட்ருக்க, எனக்கு என் குடும்பத்தெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க, என் ஒய்ஃப்லாம் என்னை விட்டு போயிட்டா, நான் இப்போ அனாதையாக இருக்கேன், உனக்கு மட்டும் என்னடா இப்படின்னு சொல்லி அவனை திட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து முதல் கொள்ளை தான் உன்னை பணத்துக்காக அடிச்சிருக்க, அடுத்தடுத்து அடித்ததெல்லாம் உன்னோட பேருக்காக, அந்த விஸ்கி பிராண்டிட் பேருக்காக அப்படின்னு சொல்கிறான். கண்டிப்பாக உனக்கு நிறைய தண்டனை போட்டு நீ உள்ளத்தில் தான்டா போகிறான் அப்படின்னு சொல்லி இவர் வேறு நம்ம ஹீரோவை பயப்படுத்துகிறாரு. நம்ம ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கிருந்த கயிறெல்லாம் எடுத்துட்டு கயிறு துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா அந்த ஜெயிலை விட்டு தப்பிச்சு போயிடலான்னு நினைக்கிறான். ஏன்னா கேஸ் போட்டு உள்ள தள்ளுறக்கு இன்னும் லேட் ஆகும்ல, அதனால் தப்பிச்சு போயிடலாம்னு நினைக்கிறான். என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அங்கிருந்த ஜன்னல் மூலியமாக அந்த கயிறெல்லாம் கட்டி கீழே இறங்கி ஹெட் ஆஃபீஸ்க்கார போயிடறான். ஹெட் ஆஃபீஸ்லேருந்து எப்படியோ கீழே இறங்கலான்னு இறங்குறான். ஆனால் இறங்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் கையில் அறுக்குது, ரத்தம்லாம் வருது. ஆனால் அதை பொருட்படுத்தாமல் அவன் கீழே இறங்கி குதிச்சு ஓடிடுறான். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரியலாக நடந்த இதை காமிக்கிறாங்க விஷுவலை. அப்போ பார்த்தீங்கன்னா அவன் தப்பிச்சு போனதில் பன்னெண்டு மணி நேரத்துலேயே நம்ம போலீஸில் அவனை கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சி ஜெயிலையும் போட்டுருவாங்க. போட்டு ஒரு பன்னெண்டு வருஷம் இவனால் வெளியவே வர முடியாது, ஜெயிலில் போட்டுருவாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வான். இதோட அந்த படம் முடிஞ்சுது. எப்படி இருந்துச்சு, எதனால் இப்படி இவன் மாறினா, இவன் மாறினதுக்கு என்ன தான் காரணம்னு சொல்லி சூழ்நிலையா இல்லை சரியான கைட்னஸ் இல்லாதனாலா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.